உங்களுக்கு நியூமராலஜி படி நான் பார்க்கணும் அப்படின்னாக்கா, சில பேருக்கு பார்க்கும்போதே ஸ்பாட்லேயே ஓகே பார்க்கலான்ருவேன். சில பேருக்கு 2 நாள் ஆகும், 10 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும், ஒரு மாதம் ஆகும். நீங்கள் உங்கள் குலதெய்வத்திட்ட ஒரு வேண்டுதல் வைங்க. நியூமராலஜி பார்க்குறதெல்லாமா வந்து குலதெய்வத்துக்கிட்ட போவாங்க அப்படின்னு சில பேருக்குள்ள கேள்வி இருக்கும். அதெல்லாம் போகலாம். இப்போ கூட போன வாரம் கூட அதான் ஒருத்தர் போட்டு பிரமிக்கிறார், ஐயோ சார் அப்படி இப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது காலங்காலமாக நடக்குதும்ப. நீங்கள் nadi jothidam என்றதில் போய் பார்த்தீங்கன்னா, நான் நியூமராலஜி பேர் என்ன பேரை கொடுக்குறேனோ அந்த பேர் நாடிக்குள்ளே இருக்கும். நம்ம ஃபார்மெட்டில் கொடுக்க பேர் அதோடு கனெக்ட் ஆகுது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் எழுதப்பட்ட ஓலைச்சுவடியில் அங்கே உங்கள் பேர்லாம் இருக்கும். அவர் என்ன தான் செக் பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லிப்பேன், அதில் என்ன டவுட் இருக்குது. திருப்பி போய் பேர் எழுதிட்டு ஒரு மாதம் கழிச்சு போய் பார்த்துருக்கிறாரு, நான் கொடுத்த புது பேர் இருக்குது. வணக்கம், ஃபார்மேட் நியூமராலஜி, உங்கள் மகாதனசேகர் ராஜா உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். நான் வழக்கமாக சொல்வது தான் என்ன, உங்களுக்கு நியூமராலஜி படி நான் பார்க்கணும் அப்படின்னாக்கா நான் பொதுவாக சொல்கிறது அது உத்தரவு வரணும்பேன். அது என்கிட்ட தொடர்பில் உள்ளவங்களுக்கு புரியும். சில பேருக்கு பார்க்கும்போதே ஸ்பாட்லேயே ஓகே பார்க்கலான்ருவேன். சில பேருக்கு 2 நாள் ஆகும், 10 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும், ஒரு மாதம் ஆகும். சில பேருக்கு பல மாதம் ஆகும், சில பேருக்கு ஒரு வருஷம் ஆகும், சில பேருக்கு பல வருடங்கள் கூட ஆகுது. இன்னும் இல்லை இருக்காங்க. நாங்கள் பல வருஷம்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் உண்மை. ஆனால் பல வருஷம் ஆனாலும் தொடர்புலேயே இருக்கிறாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமாம், இது உண்மை. பல மாதம் ஆகுது, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இன்னுமே உத்தரவு வரல. ஆ ரைட், சரி. இதுக்கு இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதில் நான் நம்ம நிகழ்ச்சி மூலயமா ஒரு தகவலை தெரிவிக்கிறேன். என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் உங்கள் குலதெய்வத்திட்ட ஒரு வேண்டுதல் வைங்க. ஆமாம்மா, எங்க நியூமராலஜி பார்க்குறதெல்லாமா வந்து குலதெய்வத்துக்கிட்ட போவாங்க அப்படின்னு சில பேருக்குள்ள கேள்வி இருக்கும். அதெல்லாம் போகலாம். நீங்கள் nadi jothidam என்றதில் போய் பார்த்தீங்கன்னா, நான் நியூமராலஜி பேர் என்ன பேரை கொடுக்குறேனோ அந்த பேர் நாடிக்குள்ளே இருக்கும். ஒருத்தருக்கு பழைய பேர் ஒரு பேர் இருக்கும்.
அந்த பேரை ஒரு சில பேருக்கு அதிலேயே கரெக்ஷன் பண்ணி கொடுப்பேன், ஒரு போர்ஷன் எடுத்துருவேன், சில பேருக்கு மொத்தமாகவே கூட மாற்றிடுவேன். 100% அதுக்குள்ளே தான் இருக்கும். இவங்களுக்கு 35 வயசு இருக்கும், 35 வயசு இருக்கும். பழைய பேர் இருந்தவங்க நான் என்னை பார்த்ததுக்கப்புறம் புது பேர் கூட கொடுத்துருப்பேன், இல்லை பாதி பழைய பேரோடு கனெக்ட் பண்ணியிருப்பேன். புதுசாக போனாக்கா அங்கே போனால் நான் என்ன பேர் கொடுத்தேனோ அது இருக்கும். இப்போ கூட போன வாரம் கூட அதான் ஒருத்தர் போட்டு பிரமிக்கிறார், ஐயோ சார் அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது காலங்காலமாக நடக்குதும்ப. நாடி ஜோதிடன்றது என்னது? சித்தர்கள், ரிஷிகள், யோகிகள் இவர்களால் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டது. அப்படி என்றால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்டது. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம தமிழாள் நமக்கு மட்டும்தான் இங்கே சித்தர்லாம் எழுதியிருக்காங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. நார்த் இந்தியன்ஸ் உள்ளவங்களுக்கும் எழுதப்பட்டிருக்கு. அவ்வளோதானா? வெள்ளைக்காரர்களுக்கும் எழுதப்பட்டிருக்கு. ஆமாம், அது ஒன்றும் டவுட் இல்லை. அந்த ஓலைச்சுவடியில் என்ன ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று எழுதியிருப்பாங்க. அதான் ஒன்று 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 எழுதிப்பாங்கன்னா வேறு அர்த்தத்தில் சொல்லலை. அகத்தியர்னு இருக்குது, அகத்திய நாடி ஜோதிடன்னு ஒன்று இருக்கும், திருமூலர்னு ஒன்று நாடி ஜோதிடன்னு இருக்கும். இதில் அதிகமாக எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர் தான். அதனால தான் அகத்திய நாடி ஜோதிடன்னு சொல்கிறது, வேறு ஒன்று. அதனால் சில பேர் நாடி ஜோதிடத்தில் வந்துட்டு அந்த பேரை எழுதுவாங்க, அகத்திய நாடு. இதில் அதிகமாக யூஸ் பண்ணுறது அகத்திய நாடு. ஏன்னா அவர் தான் நிறைய உலகம் ஃபுல்லாக நிறைய பேருக்கு அவ்வளோ பேருக்கு எழுதிட்டார். அவர் இடையிலே வந்துட்டு எங்கேயோ இருந்துட்டு மறைஞ்சிட்டார், எந்த விதம் தொடர்பில் இல்லாமல் இருந்தார். காரணம் கேட்டால் இதை உட்காந்து எழுதிட்டு இருந்தார் இந்த நாடி ஜோதிடம். அதுதான் உண்மை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஒர்க்கு எடுத்துக்கிட்டாங்க. மொத்தத்தில் மனித வாழ்க்கைக்கு மேம்படுத்துறதுக்கு உண்டானதை தான் வந்துட்டு இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் அவர்கள்லாம். சித்தர்கள் என்பது யோகி முனிவர்கள், இவர்களெல்லாம் வந்துட்டு ரிஷிகள் எல்லாம் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள். மொத்தத்தில் மனிதருக்கு நல்வழி காட்டுவதற்கு மேம்படுத்துறதுக்கு தான் அனுப்பப்பட்டது. அதில் ஒரு வழி தான் நாடி ஜோதிடம். அப்போ பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் உங்கள் பேர் என்னன்னு எழுதி வச்சுருக்கு. நீங்கள் நாடி ஜோதிடத்தில் போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியெல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். கை ரேகையை தப்பு வச்சிட்டாலே உங்கள் மொத்த ஹிஸ்ட்ரி அவங்க எடுத்து சொல்லிடுவாங்க. ஆமாம், நீங்கள் எந்த பிறந்தீங்க, எத்தனாவது, என்ன ஏது பேரண்ட்ஸு, நீங்கள் எங்கே வாழ்ந்தீங்க, உங்களுடைய முன்னோர்களுடைய எல்லாம் மொத்த கதைட்டு நீங்கள் இது எத்தனாவது பிறப்பு, அடுத்து என்ன, மொத்தம் நாடியில் எழுதியிருக்கும். அவங்க அதில் எழுதுனது படிக்கிறாங்க, அவங்க சொல்லலை. அந்த நாடியில் உள்ளதை அப்படியே படிக்கிறாங்க, உங்கள்கிட்ட சொல்லி படித்து காட்டுறாங்க. அதுதான் நாடி ஜோதிடம். நம்ம ஃபார்மெட்டில் கொடுக்க பேர் அதோடு கனெக்ட் ஆகுது. இதைத்தான் நான் முதல்ல சொல்லுவேன். நான் நம்ம ஃபார்மேட் நியூமராலஜி வந்துட்டு சாதாரணது கிடையாது, அது இறைவனால் கொடுக்கப்பட்டது அப்படி என்பதற்கு ஒரு கனெக்டிவிட்டியான சமாச்சாரம் என்னென்னா nadi jothidam.
இதுக்கு அதுக்கு எங்கே போய் கனெக்ட் ஆகுது பாருங்கள். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் எழுதப்பட்ட ஓலைச்சுவடியில் அங்கே உங்கள் பேர்லாம் இருக்கும். இந்த பேர் புதுசாக போய் உள்ளே நுழையுதுன் போது பிரமிப்பாக தானே இருக்கும், ஆச்சரியமாக தானே இருக்கும். இதில் ஒரு சில நிகழ்வுகளும் நடந்திருக்கு. அது எந்த அளவுக்கு எனக்கு அது சில விஷயங்கள் புரிபடாதல் புரிபடலும் இல்லை. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த நாடி ஜோதிடத்தை ஒருத்தர் வந்துட்டு ஏற்கனவே பார்த்துருக்காரு, எங்கிட்ட நியூமராலஜி பார்க்குறதுக்கு முன்னாடி சொன்னவர். அப்போ அவர் பேர் என்ன பேரோ அந்த பேர் அங்கே வந்திருக்கு. சரியா? அடுத்து ரொம்ப வருஷம் கழிச்சிட்டு என்கிட்ட நியூமராலஜி பார்த்துருக்கிறாரு. அப்போ என்கிட்ட சொல்கிறாரு, இந்த பேர் நீ இல்லை, நீங்கள் பேர் மாற்றிட்டீங்க, நாடி ஜோதிடமே பார்த்துட்டேன், என் பேர் அதுன்னு இருக்குது, நீங்கள் இப்போ மாற்றிட்டீங்களே. இல்லை, நான் கொடுத்த பேர் வரும்னு சொன்னேன். அது எப்படி வரும், நான் தான் ஏற்கனவே பார்த்துட்டேனே அப்படின்னு சொன்னார். இல்லை, அது எனக்கு தெரியல, நான் சொல்கிற பதில் தெரியல, ஆனால் நான் கொடுத்தா பேர் அதில் வரும். எங்க நான் பார்த்துட்டேங்க பல வருஷத்துக்கு முன்னாடி, எனக்கு அது தெரியலைங்க என்ன. அந்த மனிதர் அவர் என்ன தான் செக் பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லிப்பேன், அதில் என்ன டவுட் இருக்குது. திருப்பி போய் பேர் எழுதிட்டு ஒரு மாதம் கழிச்சு போய் பார்த்துருக்கிறாரு. நான் கொடுத்த புது பேர் இருக்குது. அங்கே போய் சண்டை போடுறாரு. நான் அப்போ முதல்ல கொடுக்கும்போது பழைய பேர், இப்போ இந்த பேர் இருந்தது எப்படின்னு கேட்குறாரு. அவங்க சொல்லிட்டாங்க, இந்த பாரு, இந்த ஓலைச்சுவடிங்கிறது உங்களுக்காக எழுதிட்டு வந்தது, மற்றது எல்லாம் கரெக்டாக இருக்குது இல்லையா? இருக்குது. நான் சொன்னது எல்லாம் கரெக்டாக இருக்குது இல்லைங்க. அப்போ அந்த பழைய பேர் சொன்னீங்களா, அது எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. அவங்களுக்கு புரியல, புரியலன்னும் போது நான் அப்போ அதெல்லாம் கொடுக்கலையே, என்ன இருக்கோ கொடுத்தது. அவர் இப்போவும் அது பிரமிப்பாக பேசுவார் அவர். அது எப்படிங்க அந்த ஓலைச்சுவடி மறைஞ்சு இது நீங்கள் கொடுத்த பேர் வருது? இந்த பாருங்கள், ரொம்ப உள்ளம் கேட்குது. நான் ஒன்றும் பெரிய சித்தர் கிடையாது, யோகி கிடையாது, ரிஷி கிடையாது, முனிவர் கிடையாது, நான் ஒரு சாதாரண ஆள், என்ன அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்போ அவர் அசந்தே போயிட்டார். இல்லையா, இது ஏதோ இறைவனுடைய உள்ள ஒரு சூட்சுமம் ஒளிஞ்சிருக்கு, அது உங்களுக்கு புரிஞ்சிட்டு புரியாமல் பேசுகிறீங்களா, தெரிஞ்சுட்டு தெரியாமல் பேசுகிறீங்களா, உண்மையிலே தெரியல, எனக்கு தெரியல, ஆனால் இது எனக்கு பிரமிப்பாக இருக்குது, இதை நான் நம்பாமல் இருக்க முடியாது. ஏன்னா ரெண்டுத்தையுமே நான் தான் பார்த்தேன். உங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தா என்னுடைய ஒரிஜினல் பேர் கரெக்டாக வருது, உங்களை பார்த்துட்டு நான் அது பல வருஷம் கழித்து திருப்பி பார்க்குற, திருப்பி நீங்கள் கொடுத்த பேர் வருது. அப்போ சொல்லிட்டாரு, இது வந்து நீங்கள் சொல்லி நான் பார்க்கல, அதாவது நான் நாடி சோறு போய் பார்க்க சொன்னேன், நானே எனக்கு தெரிஞ்ச ஆள் தெரிஞ்சு விட்டு தான் நான் போனேன்.
ஆமாம், நான் சொன்னேன், நான் எதனா சொல்ல, நீங்கள் சொல்லி அதில் நாடியில் எழுத, நான் சொன்னால் கூட அந்த நாடியில் போயிட்டு திருப்பி வந்து அதில் எழுத முடியுமா? ஓலைச்சுவடியில் போய் நான் சொன்னால் கூட அதில் யாருன்னா அந்த எழுத்தை எழுத முடியுமா? எனக்கு நாடி படிக்க தெரியாது, நான் எப்படி போய் எழுத முடியும்? அது அவங்க படிக்கிறதுக்குன்னு இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் படிக்க முடியும். நமக்கு எப்படிங்க தெரியும்? நாடியில் உள்ள சித்தர்கள் எழுத்து அந்த பாஷை அவங்களுக்கு தான் படிக்க, சில பேருக்கு தான் இருக்கும், அதில் அவங்களால மட்டும்தான் படிக்க முடியும். எதுக்கு சொல்கிறேன் அப்படி இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இதெல்லாம் வந்துட்டு இறைவனோடு கனெக்டிவிட்டியான சில சமாச்சாரங்களை நாம் அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தா போல் நம்ம லைஃப்பை நம்ம கொண்டு போய் கடத்திட்டு போனீங்கன்னா லைஃப்பை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம நடந்து போகிறோம். நாம் நடந்து போகிறது நம்ம வெயிட்டு நமக்கு தெரியக்கூடாது. நம்ம வெயிட் மீன்ஸ் நம்ம பாடி வெயிட்டாகவே இருக்கக்கூடாது. ஈஸியாக இருக்கணும், அப்படியே ஈஸியாக நடக்கணும், சுலபமாக நடக்கணும். அப்படி வெயிட்டு உங்கள் பாடி உங்களுக்கே இருக்குன்னு சொன்னால் உங்கள் உடம்புல கோளாறுகள் நிறைய இருக்குன்னு அர்த்தம். என்னால் நடக்கவே முடியலைங்க, வெயிட்டாக இருக்குங்க அப்படின்னாக்கா, அதாவது உடம்பு குண்டாக இருக்குது, ஃபேட்டாக இருக்குது, அந்த வெயிட்டு வேறு, அந்த வெயிட்டு வேறு. ஆனால் அப்படி இருக்கிறவங்க எல்லாராலையும் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஓடுவாங்க. கிரிக்கெட்டில் பாருங்கள், ஃபுட்பாலில் பாருங்கள், ஸ்போர்ட்ஸில் எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய ஃபேட்டாக இருக்கிறாங்க. இவ்வளோ ஃபேட்டாக இருந்தால் என்னமா ஓடுறாங்க பாருங்கள். அது அவங்களுக்கு வெயிட் இருக்காது, அது வெயிட் இல்லை, அது உடம்பு வாகு. அது அந்த உடல் கோளாறு இருக்குன்னு போது சரி பண்ணுங்கள், அது வேறு விஷயம். வாழ்க்கையும் அதே தான். நாம் வாழ்கிற வாழ்க்கை வெயிட் இருக்கக்கூடாது, ஈஸியாக சுலபமாக இருக்கணும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும். அப்போ தான் அந்த வாழ்க்கை வாழ்கிறது ஈஸியாக கடத்திட்டு போயிடலாம். அதான் நான் ஏற்கனவே இப்போ வேறு ஒரு எபிசோடில் சொல்லியிருப்பேன், இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்செல்லாம் கேளுங்கன்ட்டு. அது நம்ம லைஃப்பை ஈஸியாக நம்மளை லீட் பண்ணுறதுக்கு, சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, அச்சீவ் பண்ணுறதுக்கு, பல பிரச்சனைகளை எது வந்தாலும் ஈஸியாக டேக் ஓவர் பண்ணுறதுக்கு அதை ஒரு வழிவகை பண்ணும் நமக்கு. அதுக்கு தான் மோட்டிவேஷன் ஸ்பீச். ஸோ இன்றைக்கி கொடுத்த தகவல் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.